அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் மன்னித்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடிய, இந்த உம்மத்தை பாதுகாவல் தேடும்படி வலியுறுத்திய பல்வேறு செய்திகளை நாம் தொடராக அறிந்து வருகின்றோம். அதன் அடிப்படையிலே அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸ் அபூதாவுத், தப்ரானி, ஹாக்கிம் போன்ற பிரபலமான ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹதீஸிலே கிதாபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு விஷயங்களை விட்டும் பாதுகாவல் தேடினார்கள். அதிலே ஒன்றுதான் வஅஊது பிக மின சுமாத்தி வர்ரியாயி, வஅஊது பிக மின சுமாத்தி வர்ரியாயி. யா அல்லாஹ், செவி ரீதியாக என்னுடைய வணக்கங்களிலும் பார்வை ரீதியாக என்னுடைய வணக்கங்களிலும் முகஸ்துதி ஏற்படுவதை விட்டும், பிறர் பார்ப்பதற்காக வேண்டி அந்த வணக்கம் செய்வதை விட்டும் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன் என்பதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்வார்கள். அதாவது செவி ரீதியான வணக்கங்களில் மற்றும் பார்வை ரீதியான வணக்கங்களில் முகஸ்துதி ஏற்படுவதை விட்டும் கூடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன் என்பதுதான் அந்த ஹதீஸினுடைய அர்த்தமாகும். அப்படி என்றால் என்ன? அறிஞர் பெருமக்கள் இந்த ஹதீஸுக்கு மூன்று வகையான விளக்கங்களை கூறுகிறார்கள். நன்றாக கவனியுங்கள். ரியா என்றால் என்ன, சும்மாத் என்றால் என்ன எழுதுகிறார்கள். ரியா என்றால் ஹுவல் அமலு லிருயத்தின் நாஸ், ஹுவல் அமலு லிருயத்தின் நாஸ், மக்கள் பார்ப்பதற்காக வேண்டி அந்த வணக்கத்தை செய்தல். சுமாத் என்றால் லி அஜலி சிமாஇஹிம், அவருடைய பாராட்டை நம்முடைய செவியிலே கேட்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த வணக்கத்தை செய்தல் என்பதாக கூறுகிறார். அப்படின்னா என்னன்னா, ஒரே வணக்கம் தான். ஒரே வணக்கத்தை நாம் செய்கிற நேரத்திலே நாம் என்ன நினைக்கிறோம் என்றால், பிற மக்கள் இதை பார்க்க வேண்டும். நாம் செய்யக்கூடிய வணக்கத்தை பிற மக்கள் பார்க்கிறதுக்காக வேண்டி என்ன செய்ய வணங்குறது, என்ன செய்யறது? ஒரு தர்மம் செய்யறோம். அந்த தர்மம் செய்யற நேரத்தை எல்லாரும் முன்னால என்ன செய்யறதுன்னா டக்குன்னு ஒரு 100 ரூபாய் எடுத்து அதை கொடுக்கறது. பிறர் பார்ப்பது மாதிரி இந்த வணக்கத்தை செய்யுதல். அதன் மூலமாக நாம் என்ன எதிர்பார்க்கிறோம் என்றால், நம்மை மற்ற மக்கள் கொடைவள்ளல் என்று பாராட்ட வேண்டும் என்பதை எதிர்பார்த்து அந்த வணக்கத்தை செய்யுதல். ஆக ஒரே வணக்கம் தான். எந்த வணக்கத்தை செய்வதாக இருந்தாலும் நாம் அந்த வணக்கத்தை செய்கின்றோம், அதை பார்த்து மற்ற மக்கள் நம்மை பாராட்ட வேண்டும் என்பதற்காக நினைக்கின்றோம். இது ஒன்று. இரண்டாவது விளக்கம் எழுதுகிறார்கள் ஹாஃபில் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஃபதஹுல் பாரி என்ற தன்னுடைய கிதாபிலே பதிவு செய்கிறார்கள். புகாரி ஷரீஃபுடைய விரிவுரை தான் ஃபதஹுல் பாரி. இதுல இவங்க ஒரு அருமையான விளக்கம் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, சும்மாத் என்றால் ஐயஹ்ஃபிய அமலுஹு லில்லாஹி சும்ம யுஹத்திசு பிஹின் நாஸ். அப்படின்னா என்னன்னா, ரியா என்றால் இவர் செய்யக்கூடிய வணக்கத்தை மற்ற மக்கள் தானாகவே பார்த்து பாராட்ட வேண்டும் என்பதாக நினைத்து செய்யுதல். இந்த தலைப்பு நீங்க நல்லா கவனிக்கணும். இவர் ஒரு வணக்கத்தை செய்கிறாரு, வணக்கத்தை செய்கிற நேரத்திலே இவரே என்ன நினைக்கிறார் அப்படின்னா, நம்மை பார்த்து மற்ற மக்கள் பாராட்ட வேண்டும் என்பதாக நினைத்து இந்த வணக்கத்தை செய்தார். இதுக்கு பேர் ரியா. சும்மாத் என்ன சொல்றாங்க? ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, ஐ யுஹ்ஃபிய அமலுஹு லில்லாஹி, இவர் இந்த வணக்கத்தை ரகசியமாகத்தான் செய்தார். சும்மா யுஹத்திசு பிஹின் நாஸ், மற்ற மக்களிடத்தில் போய் சொன்னார். என்ன சொல்றாரு? இவர் தஹஜ்ஜத் தொழுதார், நண்பரை பார்க்கிறார், தஹஜ்ஜத் தொழுதாரா? தஹஜ்ஜத் தொழுதாப்பா? இல்ல, நான் விடாம தஹஜ்ஜத் தொழுகிறார். அதாவது அந்த வணக்கத்தை ஆர்வமுட்டுதல் என்பது வேறு. ஏ தஹஜ்ஜத் தொழுகணும்பா, இல்ல தொழுகணும்பா அப்படின்னு சொல்றது வேறு. இவர் ஒரு வணக்கத்தை ரகசியமாக செய்துவிட்டு அதை மற்ற மக்களிடத்திலே பெருமையாக சொல்லுதல். இதனால நம்ம நன்மை போயிடும். நான் ஏன் இதை சொல்றேன் அப்படிங்கிற அந்த தலைப்புல இந்த இரண்டு விதத்திலே செய்யக்கூடிய வணக்கங்களும் பாழாகி போகும். அதனால பெருமானார் பாதுகாப்பு தேடினார்கள்.
இப்ப ரெண்டாவது விளக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த வணக்கத்தை மற்ற மக்கள் தானாகவே பார்த்து பாராட்டுவதற்காக வேண்டி செய்வதற்கு ரியா. அப்படி செஞ்சாலும் வணக்கத்துடைய நன்மை பாழா போகும். அல்லது இவர் ரகசியமாக செய்கிறார். இவர் என்ன செய்யறாரு? ஒரு ரமலான்ல நிறைய குர்ஆன் ஓதுறாரு. என்ன செய்யறாரு? நம்ம எல்லாம் யார் தெரியுமா? குர்ஆன் ரமலான்ல நம்ம எல்லாம் 4 குர்ஆன் 5 குர்ஆன் ஓதிடுவோம். நீ எல்லாம் என்னடா? இவர் ஒரு வணக்கத்தை ரகசியமாக செய்கின்றார். அந்த ரகசியத்தை மற்ற மக்களிடத்தில் அவர் பெருமையாக கூறுகிறார். இதனுடைய நோக்கம் இவரை பாராட்டப்பட வேண்டும் நினைக்கிறார். இதுக்கு பேரு சும்மா என்பதாக கூறுகிறார். சரி, மூன்றாவதாக ஒரு விளக்கம் சொல்றாங்க. ரியா என்னன்னா, ஹுவ அல் அமலு லிரூயத்தின் நாஸ் கஸ்ஸலாத்தி வஸதகா. அதாவது வணக்கங்கள் ரெண்டு வகையா இருக்குது. வணக்கங்கள் ரெண்டு வகையா இருக்கு. என்னன்னா, உடல் சார்ந்த வணக்கங்கள், பொருள் சார்ந்த வணக்கங்கள் இருக்கா இல்லையா? இந்த வணக்கத்தை செய்கிற நேரத்தில், இதை பார்த்து மக்கள் தன்னை பாராட்ட வேண்டும் என்பதாக நினைக்கின்றார். உதாரணமா என்னன்னா, இவர் தொழுகிறார், இவர் நிறைய தொழுகிறார். தொழுகையினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இவரை மற்ற மக்கள் நிறைய பாராட்ட என்பதற்காக எப்பவுமே தொழுகிட்டே இருக்கார். எப்ப இருந்தாலும் நிறைய தொழுகிறார். இதனுடைய நோக்கம் மற்ற மக்கள் நம்மை பாராட்ட வேண்டுமாக நினைக்கின்றார். இவர் தான தர்மங்கள் நிறைய செய்கின்றார். இதை பார்க்கின்ற மக்கள் இவரை பாராட்ட வேண்டுமாக நினைக்கின்றார். ஆக இந்த வணக்கம் என்பது பார்வை சம்பந்தப்பட்டது எழுதுறாங்க. இது எனக்கு என்ன பார்வை சம்பந்தப்பட்டது, இதை இப்படி நினைக்கின்றார். ஆக உடல் சார்ந்த வணக்கமோ பொருள் சார்ந்த வணக்கத்தையோ இவர் செய்கிற நேரத்திலே இதை பார்க்கின்ற மக்கள் இவரை பாராட்ட வேண்டுமாக நினைக்கின்றார். இதுக்கு ரியான்னு சொல்லுவாங்க. சும்மாத்தனை என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஹுவல் அமலு லிஅஜலி சிமாயிஹிம் கல் கிராத்தி வல் வாதி வதிக்ரி. சும்மாத்தனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாவு ரீதியான வணக்கம், இவருடைய வணக்கத்தை கேட்கின்ற மக்கள். சும்மாத்தினாலே சமூகம் செவின்னு அர்த்தம், சரியா? அப்ப இவர் இந்த வணக்கத்தை, இவர் செய்யக்கூடிய அந்த வணக்கத்தை கேட்கின்ற மக்கள் இவர் பாராட்டப்பட வேண்டும் நினைக்கின்றார். அப்படின்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் பயான் செய்யறார், பயான் செய்ய நினைக்கிறாரு, என் பயானை கேட்கின்ற மக்கள் என்னை பாராட்ட வேண்டுமாக நினைக்கின்றார். என் பயானை கேட்கிறவங்க நல்ல பாராட்டணும், நம்மள மாதிரி யாரும் பயான் செய்ய முடியாதுவாக மற்ற மக்களை பாராட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி இவர் உபதேசம் செய்கின்றார். அதே மாதிரி இவர் குர்ஆனை ஓதுகின்றார். இது வந்துகிட்டு ஆலிம்களுக்கும் அந்த காரிகளுக்கும் ரொம்ப பொருந்தும். ஆலிம்கள் பயான் செய்யறாங்க அப்படின்னா அதனுடைய நோக்கம் அல்லாஹ்வுக்காக இருக்கணும்.
இவர் பெரிய அறிஞராக மக்கள் மற்ற மக்கள் பாராட்டு என்பதற்காக வேண்டி இவர் பயான் செய்யறார் அப்படின்னா இவர் இந்த லிஸ்ட்ல வந்துருவார். அதே மாதிரி குர்ஆன் ஓதுறோம், கிராத் ஓதுறோம், அல்லாஹ் நமக்கு நல்ல குரலை கொடுத்திருக்கிறான், நல்ல மூச்சு தம் பண்ணக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திருக்கான், நம்ம குர்ஆன் அழகா ஓதுறோம், தப்பு இல்லை. ஜையனு அஸ்வாத்தக்கும் குர்ஆன், பெருமானார் சொல்றாங்க குரலை கொண்டு குர்ஆனை அழகுபடுத்துங்கள் சொல்றாங்க, தப்பு இல்லை. ஆனால் அந்த கிராத்துடைய நோக்கம் நம்முடைய கிராத்தை கேட்கின்ற மக்கள் தன்னை பாராட்ட வேண்டாக நினைத்து இவர் குர்ஆனை ஓதினால் இது பேர் சும்மாத்துன்னு சொல்லுவாங்க. இப்ப மூணாவது வழக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவருடைய பொருள் ரீதியான உடல் ரீதியான வணக்கத்தை பார்த்து மற்ற மக்கள் பாராட்ட வேண்டாக அவர் நினைத்தால் இதுக்கு ரியா. இவருடைய பயானையோ இவருடைய கிராத்தையோ இவர் செய்யக்கூடிய திக்ருகளை இவர் செய்யறாரு, சத்தமா திக்ர் செய்யறார். இந்த நாவு ரீதியான வணக்கத்தை கேட்கின்ற மக்கள் இவரை பாராட்டமாக நினைத்தால் இது சும்மா. ஆக இந்த இரண்டை விட்டு பெருமானார் பாதுகாப்பு தேடினார்கள். ஏன் என்று சொன்னால், இந்த அடிப்படையில இவர் வணக்கங்கள் செய்தால் இவர் எவ்வளவுதான் வணக்கங்கள் செய்தாலும் கூட இது பலனற்றதாக ஆகிப்போம், இது பலனற்றதாக ஆகிப்போம். ஏன் என்று சொன்னால், எந்த வணக்கங்கள் அல்லாஹ் அல்லாது இந்த மக்களுடைய போற்றுதலுக்காக பாராட்டுதலுக்காக செய்யப்படுகின்றதோ அது இந்த உலகத்திலே வேணுமானால் பாராட்டு கிடைக்கலாமே தவிர மறுமையிலே எந்த நன்மையும் இல்லாமல் போய்விடும். ஹதீஸ் ஷரீஃப்ல வரும் இல்லையா, பிரபலமான ஹதீஸ், வறுமை நாளையிலே அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே என்ன செய்வாங்க, ஒரு ஷஹீத், ஒரு செல்வந்தர், ஒரு ஆலிம் நிறுத்தப்படுவார். நீண்ட விரிவான ஹதீஸ் அது. அப்ப அல்லாஹ் தஆலா கேட்பா, உங்களுக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்தேன், ஒவ்வொருவரையும் தனித்தனியா கேட்பா. இப்ப சொல்லிட்டு தான் நேரம் ஆகி போகும். இப்போ அல்லாஹ் தஆலா ஒருவரையா கேட்பான். முதல்ல என்ன செய்வா, அல்லாஹ் ஒரு செல்வந்தரை கூப்பிடுவான், ஒரு செல்வத்தை கொடுத்த என்ன செஞ்ச, உனக்காக அள்ளி அள்ளி கொடுத்த, இல்ல உலகத்தில பேரும் புகழுக்காக நீ கொடுத்த, அந்த பேரு புகழ் உனக்கு உலகத்திலே கிடைச்சு போச்சு, நரகத்துல குப்பி முகத்து நரகத்துல முகம் குப்புற தள்ளப்படும். அல்லாஹ் தஆலா செய்வான், ஷஹீதை கூப்பிடுவான், நீ என்ன செஞ்ச, நான் உனக்கு வீரத்தை கொடுத்த என்ன செஞ்ச, உனக்காக நான் போர் செஞ்ச ஷஹீதான இல்ல, உலகத்துல போற்றுதலுக்காக வேண்டி செஞ்ச அந்த பேரும் போல உலகத்துல கொடுக்கப்பட்டது, இவனை போய் நரகத்துல தள்ளப்படும். அல்லாஹ் தஆலா மூன்றாவது ஒரு ஆலிம் அல்லாஹ் தஆலா கூப்பிடுவான், உனக்கு இல்ம கொடுத்த என்ன செஞ்ச, நான் மக்களுக்கு எப்ப பார்த்தாலும் பயான் செஞ்சுக்கிட்டே இருந்தேன், பயான் செஞ்ச வாஸ்தவம் தான், உலகத்திலே உன்னை போற்றவாக இருந்ததற்காக நீ செய்தாய், அது உனக்கு உலகத்திலே பேரும் போலும் கொடுக்கப்பட்டு விட்டது. இவர்களுக்கு நரகத்துல போடக்கூடிய என்ன செய்வான், அல்லாஹ் நரகத்துல போட சொல்லுவான், நரகத்திலே போட. என்ன செய்வாங்க அப்படின்னா, நமக்கு அல்லாஹ் தஆலா சுருக்கமா என்ன சொல்ற அப்படின்னா, அல்லாஹ் நமக்கு ஒரு பாக்கியத்தை கொடுத்தான் என்றால் அந்த பாக்கியத்தை நாம் செயல்படுத்துகிற நேரத்திலே நம்முடைய ஒரே நோக்கம் அல்லாஹ்வுக்காக தான், நாம் அல்லாஹ்வுக்காகத்தான். இந்த உலகத்திலே மக்கள் நம்மை புகழலாம், தப்பல்ல. பெருமானாரிடத்திலே ஒரு சஹாபி கேட்டார், அல்லாஹ்வுடைய தூதரே, மக்கள் என்னை போற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் வணக்கம் செய்வது இல்லை, ஆனால் நான் செய்யக்கூடிய வணக்கத்தை மக்கள் போற்றுகிறார்களுக்கு நான் என்ன செய்வது என்பதாக கேட்டார். மக்கள் புகழணுங்கிறதுக்காகவே ஒரு காரியத்தை நான் செய்யல, ஆனால் நான் செய்யக்கூடிய வணக்கத்தை மக்கள் என்னை போற்றுகிறார்களா, என்ன செய்வது என்பதாக பெருமானார் சொன்னார். அது உலகத்தில் அல்லாஹ் உனக்கு கொடுக்கின்ற பாக்கியம் சொன்னார், கிஃப்ட்னு சொன்னார். நம்ம ஒரு காரியத்தை செய்யறோம், மக்கள் புகழ்றாங்க, தப்பு இல்லை.
புகழுக்காக வேண்டி செய்வது தப்பு, புகழும் படியாக செய்வது தப்பு இல்லை. ஆசிரியர் சொல்லுவார், உன்னுடைய ஒவ்வொரு செயல்பாடு சொல்லுவாங்க அப்படின்னா, நீ பயான் பண்றா நல்ல நோட்ஸ் எடுத்து நல்லா பேசணும்டா மக்களுக்கு. தொழுக வைக்கிறாருன்னா என்ன செய்யணும்? முதல்ல ஓதி பார்த்துக்கிட்டு அழகா தொழுக வைக்கணும். உன்னுடைய தொழுகையும் உன்னுடைய கராத்து வந்துகிட்டு மக்கள் பாராட்டும்படியாக இருக்கணும். ஆனா பாராட்டுக்காக செய்யக்கூடாது. மக்களுடைய புகழுங்கிறது நோக்கம் அல்ல. ஆனால் உன்னுடைய காரியம் எப்படி இருக்கு அப்படிங்கிற அவன் போன அதுக்கு நல்ல விஷயங்களை சொல்லுவாரு, நல்ல தொழுவப்பாரு, பாராட்டும்படி இருக்குன்னு சொல்லுவார். அப்ப ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கிறது. ஒரு காரியத்தை நாம் செய்கின்றோம், அந்த காரியத்தை எழுத மக்கள் பெருமைப்படுகிறார்கள், பாராட்டுகிறார்கள், தப்பல்ல. ஆனால் அந்த எண்ணம் நம்மிடத்தில் வந்துவிடக் கூடாது என்பதுதான் முக்கியமா. ஆக அறிஞர் பெருமக்கள் சொல்றாங்க, நாம் எந்த வணக்கத்தை செய்தாலும் அந்த வணக்கத்துடைய நோக்கம் அல்லாஹ் இருக்கு. நேரம் ஆயிடுச்சு. ஒரே ஒரு செய்தி சொல்லி விடுகிறேன். அல்லாஹு தஆலா தன் திருமறையிலே சூரத்துல் கஹ்ஃப் என்ற 18வது சூறாவுடைய 110வது வசனம், கடைசி வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்வார், ஃபமன் கான யர்ஜு லிகா ரப்பி ஃபல்யஅமல் அமலன் சாலிஹா. இந்த முகஸ்துதியினுடைய எண்ணத்தை விட்டு நம்ம வெளியில வரணும் அப்படின்னா நம்ம ரெண்டு விஷயங்களை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். இந்த முகஸ்துதியினுடைய எண்ணம், பேருக்காக புகழுக்காக செய்யக்கூடிய அந்த தீய எண்ணத்தை விட்டு நம்மை தற்காத்துக் கொள்ளணும் அப்படிங்கிற முதல்ல துவா செய்யணும். நான் சொன்ன துவா செய்யணும், பெருமானார் கேட்ட துவா வரும். இரண்டாவதாக சொல்றாங்க, அதாவது என்னுடைய வணக்கத்துடைய நோக்கம் அல்லாஹ்வை சந்திப்பதாக இருக்க வேண்டும். அதாவது அல்லாஹ் இங்க என்ன சொல்றான்னா, ஃபமன் கான யர்ஜு லிகா ரப்பிஹி, யார் தன்னுடைய இறைவனை சந்திக்க விரும்புகின்றார்களோ, ஃபல்யாமல் அமலன் சாலிஹா, அவர்கள் சாலிகான நற்செயல்கள் செய்யட்டும். வலா யுஷ்ரிக் பி இபாதத்தி ரப்பிஹி அஹதா, தன்னுடைய வணக்கத்திலே யாரையும் கூட்டாக்க வேண்டாம் அல்லாஹ் கூறுகிறான். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு மனிதர் அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்பதாக நினைத்தால், அல்லாஹ்வை பார்க்க வேண்டும் நினைத்தால், இங்க வந்து கேள்வி கணக்குக்காக பார்க்கறதல்ல, அல்லாஹ்வை மகிழ்ச்சியோடு பார்க்கின்ற பாக்கியம் என்பது சொர்க்கத்தை விட பெரிய பாக்கியம். பெருமானார் சொல்லுவாங்க, மறுமை நாளையிலே இதா ராவுல்லாஹ நசூ நைமல் ஜன்னா, அல்லாஹ்வை அவர்கள் கண்டுவிட்டால் சொர்க்கத்தின் பாக்கியத்தை மறந்து விடுவார்களாம் நபிமார்கள். அல்லாஹ் நசீபி வழங்குவானாக. இப்ப என்னன்னா, அல்லாஹ்வுடைய அந்த திருவுருவ காட்சி எல்லாம் எப்போது காண்பிப்பார் என்று சொன்னால், சொர்க்கவாதிகள் சொர்க்கத்துவாரின் தீர்ப்பு சொல்லப்பட்டதுக்கு பிறகு அல்லாஹ் தஆலா காண்பிப்பார். தன்னை அவங்க அல்லாஹ்வை கண்ட போது அவங்க சொர்க்கம் செல்வதை மறந்து விடுவார்களாம். அதுக்காக தான் என்ன செய்ய அவர்களை நரக அவர்கள் சொர்க்கத்துக்கு இழுத்து சென்ற குலம். வசீக்கல்லதி நத்தக்கு, வசீக்கல்லதி நத்தக்கு இலா ரபிஹிம் சொல்லுவார். வசீக்கல்லதி நத்தக்கு, அது அல்லாஹ் தஆலா வசனத்திலே சொல்வான். யார் வந்து இந்த இறையச்சமுடையவர்களை நல்லடியாக வந்து சொர்க்கத்தின் பக்கமாக இழுத்து செல்லப்படுங்கிறதுக்கு அந்த ஆயத்துக்காக தான் சொல்லுவாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, அல்லாஹ்வை கண்ட மக்கள் சொர்க்கத்துக்கு போக மாட்டாங்க, அவர்கள் இழுத்து செல்லப்படும். ஏனென்று சொன்னால் அல்லாஹ்வை பார்ப்பது என்பது பெரும் பாக்கியம். அல்லாஹ் தன்னுடைய திருவுருவ காட்சி யாருக்கு அல்லாஹ் கொடுக்கிறான் என்று சொன்னால், அதைத்தான் அல்லாஹ் தஆலா இங்கே கூறுகிறார். யார் அல்லாஹ்வுக்காக இந்த வணக்கத்தை செய்கிறார்களோ அந்த வணக்கத்திலே யாரை கூட்டாக்கவில்லையோ, அப்படின்னா என்ன, யாருடைய போற்றுதலுக்காக வேண்டி செய்யவில்லையோ, அல்லாஹ் தஆலா கொடுப்பான். அப்ப அந்த வணக்கத்துடைய நோக்கத்தை என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் இந்த வணக்கத்தை செய்கின்றேன், இதன் காரணமாக அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி, அல்லாஹ்வுடைய திருவுருவ காட்சி காணக்கூடியத அந்த பாக்கியத்தை நாடித்தான் நான் இதை செய்கிறேன் வாக நம்முடைய மனதை பக்குவப்படுத்தி விட்டால் அந்த வணக்கத்தில் இஹ்லாஸ் ஏற்படும் இருவரும் எழுதுகிறார்கள். இதை கேட்டோம், அதை கடைபிடிக்கலாம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹான ரப்பி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.